அண்ணா ஒரு டைலாக் சொல்லியிருப்பாங்க, ஜாதி பார்த்து பழக மாட்டோம், ஜாதி பார்க்குறவங்களோட பழகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் அண்ணன் பிடிக்கும் எனக்கு.
seeman தான் தமிழுக்காக போராடக்கூடியவர். இளைஞரோட எழுச்சி இவர் தான். இன்றைக்கி இவர் வச்சு தான் இன்றைக்கி அண்ணாமலைலாம் வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி புது அரசியல் மாற்றம் வேணும் அப்படின்னா seeman தான் வேணும்.
பையன் வந்து உங்கள்கிட்ட ஒரு 10 ரூபா ஏமாத்திட்டாருன்னா அடுத்த அவர் நம்ப மாட்டீங்கல்ல. ஆனால் மக்களே உங்களை இவ்வளவு ஏமாத்துறாங்க, லஞ்சம் பண்றாங்க, ஊழல் பண்றாங்க, ஆனால் உங்களை நம்பி நம்பி ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க.
நிறைய தப்பு பண்ணிட்டு ஒரு 5000 ரூபா காசு கொடுத்தா மக்கள் வந்து திமுக பின்னாடி அதிமுக பின்னாடியே போயிடுறாங்க. அதுதான் இப்போ பெரிய தவறாக இருக்குது.
பிரதர், seeman வந்தால் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
என்ன காரணம்?
ஏன்னா அவர் தான் எல்லா இடத்துலையும் விழிப்புணர்வு கொடுக்குறாரு. டெய்லிக்கும் பார்க்குறோம் நியூஸ் எல்லாம். அப்புறம் என்னென்னா தமிழருக்காக போராடுறாரு. காவிரி தண்ணிக்கு போராடினாரு, அப்புறம் மீனவர்களுக்காக போராடினாரு, இன்னும் நிறைய இருக்குது.
அவர் வர்றதுக்கு முன்னாடி அவர் நிறைய விமர்சிக்கிறாங்களா? ஆட்சி அதிகாரத்தையே அவர் வரல, ஆனால் அவர் விமர்சிக்கிறாங்கல்ல, அது என்ன காரணத்தினால விமர்சிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கொள்ளையெல்லாம் அடிக்க முடியாதுல்ல.
நீங்கள் மட்டும் தான் சீமானை விரும்புறீங்களா, இல்லை உங்களோட உங்கள் கல்லூரியில் படிக்கிற இளைஞர்கள் எல்லாருமே?
நான் சொன்னால் எல்லாம் காலேஜில் கேட்பாங்க. எப்படியும் ஒரு 1000 பேர் இருப்பாங்க. 1000 பேர்னு சொன்னால் ஓட்டு போடுவாங்க.
இந்த முறை எல்லாருமே மனநிலை எப்படி இருக்கு?
இந்த முறை எல்லாரையும் நான் போட வைப்பேன்.
seeman அண்ணா வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இப்போ காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டு அவங்க இப்போ, ஏன்னா நான் படித்ததில்லை, புரியுதுங்களா? காலேஜில் சீட்டு கேட்டு ரொம்ப போயிருக்கிறேன். நம்ம அந்த அளவுக்கு நம்ம போனதில்லை. ஏன்னா அவர் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் வேலை அந்த அந்த ஒரு காரணத்துக்காக கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
தலைவர் பிரபாகரனை வந்து எங்கள் இளைஞர்களாம் வந்து ஊட்டியவர் இவர் தான். சும்மா வந்து ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நமக்கே ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து ஓட்டு போடுறதுனா என்ன, ஓட்டோட கடமை என்ன அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்த இளைஞர்களுக்கு கொடுத்தவர் seeman தான். seeman தான் தமிழுக்காக போராடக்கூடியவர். இளைஞரோட எழுச்சி இவர் தான். இன்றைக்கி இவர் வச்சு தான் இன்றைக்கி அண்ணாமலைலாம் வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி புது அரசியல் மாற்றம் வேணும் அப்படின்னா seeman தான் வேணும். புது பிளட்டு வேணும். இது வரைக்கும் பழசை வச்சு ஓட்டிகிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ புது மக்கள், புது நீங்கள் டெக்னாலஜி மாறிடுச்சு, டிஜிட்டல் உலகமாக மாறிடுச்சு. இதுக்கப்புறம் seeman தான். seeman வந்தால் செய்வார். இது என்ன செய்யலை ஏது செய்யலைன்னு கேட்பாங்க. ஒரு தடவை ஆட்சியை கொடுத்து பார்த்தா அவர் என்ன செய்கிறாருன்னு எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி இவர் சொல்கிறத வச்சு தான் அண்ணாமலை அடுத்தது இலவசமாக இன்னைக்கு கள்ளுக்கடை திறக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அது வந்து seeman ஃபஸ்ட்டு சொன்னது தான். நன்றி நன்றிண்ணே. ஓகேண்ணா.
எங்கள் அண்ணன் seeman அண்ணா.
என்ன காரணத்தினால?
எங்கள் அண்ணன் ஒரு டைலாக் சொல்லியிருப்பாங்க, ஜாதி பார்த்து பழக மாட்டோம், ஜாதி பார்க்குறவங்களோட பழகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் அண்ணன் பிடிக்கும் நான்.
ஆமாண்ணா, அதானே.
ஆமாம், அதனால தான் எல்லோரையும் அதனால தான் பிடிக்கும். அதனால் சீமான் இல்லாமல் எல்லாரும் மாரி பேசாமல்
வருவாப்புல இப்போ அவ்வளோதான்.
எல்லாரும் மாரி பேசாமல் கொஞ்சம் நல்லா பேசுவாப்புல அண்ணன்.
சீமான் இல்லைன்னா நாங்கள் இல்லைண்ணே.
seeman வந்துட்டா தமிழ்நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நல்லா இருக்குண்ணே.
தமிழுக்காக தமிழை தான் உழைக்கிறாருண்ணே. நம்ம அண்ணா வந்துட்டா ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
இப்போ நீங்கள் சீமானை பிடிக்குன்னு சொல்கிறீங்களா? உங்களுடைய நண்பர்கள், உங்களை பழகுற பசங்க எல்லாருமே சீமானை பிடிக்குன்னு நினைக்கிறாங்களா?
கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்குண்ணே. நம்ம பசங்க எல்லாருக்கும் பிடிக்கும்.
seeman அண்ணா தானே பிடிக்கும் எல்லாருக்கும்.
இப்போ பெரிய அளவில் வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா அவரு?
seeman அண்ணா தானே வருவார்.
2026ல் கண்டிப்பாக இருக்குண்ணே.
நன்றி.
2024லேயே அண்ணா தானே வருவார்.
இப்போ வந்து நிறைய இளைஞர்கள் இங்கே படிக்கிறாங்கல்ல, நான் தமிழ்நாட்டுடைய பிரதான தலைவர்களுடைய புகைப்படம் காட்டுறேன். அதில் யார் இப்போ தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
seeman.
சீமான்.
seeman நிறைய கருத்து சொல்லுவார்.
என்ன காரணத்தினால?
அப்புறம் போதை பழக்கத்தை முற்றிலும் தவிர்க்கிறதுக்காக நிறைய போராடிக்கிட்டு இருக்காரு. அது ரொம்ப பிடிச்சிருக்கு இளைஞர்களுக்கு. அப்புறம் அவர் வந்தால் நிறைய பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு, அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவார் ப்ரோ. இத்தனை ஆண்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. திமுக அதிமுகவுக்கு நிறைய இது கொடுத்துருக்காங்க. இவருக்கு ஒரு 5 ஆண்டு கொடுத்து பார்த்தா எப்போ இருக்குன்னு பட்ட மாதிரி. இப்போ பள்ளி கல்லூரியில் முக்காவாசி மாணவர்கள் வந்து சீமானுக்கு தான் ப்ரோ ஓட்டு போடணும்னு நினைக்கிறேன். சீமான் வந்தால் நாட்டுக்கு நல்ல ஒரு இது இருக்கும் ப்ரோ, எழுச்சி இருக்கும் ப்ரோ.
திமுக அதிமுக எல்லாம் இருக்குல்ல, ஆண்ட கட்சிகள், அவங்க இருக்கும்போது புதுசாக ஒருத்தரை எதுக்கு மக்கள் தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இவர் நிறைய கருத்து கூறுறதுனால இவரோட செய்கைகள் நிறைய இது பிடிச்சிருக்கு ப்ரோ. இவரோட நிறைய கருத்து, பிரதான கருத்துக்கள்லாம் சொல்கிறாரு. அதனால
சீமான் அண்ணன் வந்து வீரப்பன் ஐயா இருக்கார்ல, அவங்கள வந்து ஆதரித்து பேசுகிறாங்கல்ல, அவர் வந்து வனக்காவலன், அவர் இருக்கிற வரைக்கும் கர்நாடகாவிலேருந்து தண்ணி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்துச்சு உரிய நீர். அவர் இறந்த பிறகு வந்து ஒகேனக்கல் வந்து எங்களுக்கு வந்து கர்நாடகாக்காரங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாருல. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்றதுன்னா, அவர் தீவிரவாதி, அவர் யானை தந்தத்தை கடத்தினாரு, மரங்களை வெட்டி வித்தாரு, சந்தன மரங்களை அப்படின்னு சொல்கிறாங்களே. சீமான் அண்ணன் சொல்றது உண்மையா, அந்த கவர்மெண்ட் சொல்றது உண்மையா இருக்குமா?
சீமான் அண்ணன் சொல்கிறது தான் ப்ரோ உண்மை. சந்தன மரத்தை கடத்துனாருன்னா அதை யார் வாங்கினாங்க அதை பார்க்கணும்ல ப்ரோ. அதான் ப்ரோ சீமான் அண்ணன் சொல்கிற கருத்து முற்றிலும் உண்மை தான் ப்ரோ.
அப்படி சீமான் அண்ணன் நிறைய கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட விதைக்கிறாருல்ல, அப்படி இருக்கும்போது எதிர்த்தரப்புல இருக்கிற திமுகவோ அதிமுகவோ பிஜேபி இது மாதிரி கட்சிகள் வந்து அவர் மீது அவதூறு பரப்பிக்கிட்டே இருக்காங்களா தொடர்ச்சியா. அவர் பேசுறது வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறா வைக்கிறாங்களே, ஆனால் கடைசியில் வந்து அது உண்மையாயிடுது. அதுக்கான ஆதாரங்களை வந்து தம்பிகள் எடுத்து போட்டுடுறாங்க. அப்படி தெரிஞ்சும் இவங்க வந்து திமுக காரவங்க ஏன் அவர் மேலே தொடர்ச்சி அவதூறை பரப்பிக்கிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் காசு தான் ப்ரோ. பணம், ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க, சரக்கு வாங்கி கொடுக்குறாங்க. அந்த போதை பழக்கத்துக்கும் அந்த காசுக்காகவும் மக்கள் அடிமையாகி திமுக அதிமுக பின்னாடி போயிடுறாங்க.
வந்து மக்கள் வந்து எவ்வளோ தான் வந்து இப்போ பாதிக்கப்படும் போது சென்னையில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டாங்க, திருநெல்வேலியில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டாங்க. அப்போ வந்து சீமானை நம்பி அவங்க மக்களோட நின்று உதவுறாரு. அப்போ வந்து சீமான் தான் வரணும்னு மக்கள் சொல்கிறாங்க. அதே தேர்தல் நேரம் வரும்போது அந்த கட்சிகள் கொடுக்குற காசை வாங்கிட்டு ஓட்டை வந்து அவங்களுக்கு போட்டுடுறாங்கல்ல, அது ஏன் மக்களுக்கு இந்த மறதி குணத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மக்கள் வந்து காசை வாங்கிட்டு போகிறது வந்து முற்றிலும் தவறு ப்ரோ. இப்போ ஆட்சியில் இருக்க அவங்களாலேயே ஒன்றும் பண்ண முடியல. இவர் சீமான் வந்து ஆட்சியிலே இல்லை, சாதாரண ஒரு இதாக தான் இருக்கார் இப்போதைக்கு. அவர் ஆட்சி கொடுத்தா அவர் இன்னும் நல்லா பண்ணுவார் ப்ரோ. அதான் என்னோட கருத்து.
பையன் வந்து உங்கள்கிட்ட ஒரு 10 ரூபா ஏமாத்திட்டாருன்னா அடுத்த அவர் நம்ப மாட்டீங்கல்ல. ஆனால் மக்கள் ஏன் உங்களை இவ்வளவு ஏமாத்துறாங்க, லஞ்சம் பண்றாங்க, ஊழல் பண்ணுறாங்க, ஆனால் உங்களை நம்பி நம்பி ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க.
நிறைய ஊழல் அரசியல் தமிழ்நாட்டில் நடக்குது ப்ரோ. நிறைய ஊழல் நடக்கிறதுனால தான் மக்கள் அவங்க நம்புறாங்க. திரும்ப இப்போ நிறைய தப்பு பண்ணிட்டு ஒரு 5000 ரூபா காசு கொடுத்தா மக்கள் வந்து திமுக பின்னாடி அதிமுக பின்னாடியே போயிடுறாங்க. அதுதான் இப்போ பெரிய தவறாக இருக்குது.
இப்போ வந்து அந்த அம்மா அப்பா வந்து அந்த மாதிரி போயிருக்கலாம். இப்போ புதுசாக வர தம்பி தங்கைகள் அது மாதிரி போவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஓட்டுக்கு அவங்களுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை புதுசாக காசு வாங்கிக்கிட்டாலும் அவங்க சரியான ஆளுக்கு தான் வாக்கு செலுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இனி வரும் காலகட்டங்களில் மாணவர்கள், இளைஞர்கள் யாரும் வந்து திமுக அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க ப்ரோ. இளைஞரோட ஓட்டு ஃபுல்லாக சீமான் அண்ணனுக்கு தான் ப்ரோ இருக்கும்.
இப்போ வந்து சமீபத்தில் இந்த உதயநிதி ஸ்டாலின் இருக்காங்களே, அவங்க வந்து சைக்கிள் பேரணி நடத்துனாங்கல்ல, நாங்களே இளைஞர்களை ஈர்க்க போகிறோம் அப்படின்னு, அந்த அளவுக்கு ஈர்த்துட்டு தான் நினைக்கிறீங்க? இளைஞர்கள்லாம் வந்து திமுக நோக்கி போயிட்டு தான் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இல்லை ப்ரோ. எதுவும் இளைஞர் கூட்டம் முக்காவாசி வந்து சீமான் அண்ணன்ட்ட தான் ப்ரோ இருக்குது.
இப்போ இளைஞர் கூட்டம்லாம் யார்கிட்ட இருக்கு?
சீமான் அண்ணன் வந்து நிறைய பேர் இளைஞர்கிட்ட கேட்டோம்னா சீமான் வந்து மோட்டிவேஷனாக பேசுவார் அப்படின்னு சொல்கிறாங்களே, அவர் வந்து பேச்சா மட்டும் பார்த்துட்டு போயிடுறாங்களா, வாக்கு செலுத்துவாங்களா அவங்க?
வாக்கு செலுத்துவாங்க ப்ரோ, கன்ஃபார்ம். இப்போ திமுக அதிமுக ஓட்டு காசு கொடுத்தாலும் அந்த காசை இளைஞர்கள் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக அதிமுக ஓட்டு காசு கொடுத்தாலும் அந்த காசை வாங்கிட்டு சீமானனுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்கிறாங்க ப்ரோ. இதுதான் ப்ரோ நல்ல ஒரு முடிவு.
வரக்கூடிய தேர்தலில் வந்து சீமான் அண்ணனுடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
2026 தேர்தலில் கண்டிப்பாக சீமானனுக்கு இடம் இருக்குது ப்ரோ.
இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இவ்வளவு புரிதலாக பேசுறீங்களா, உங்கள் வீட்டில் அம்மா அப்பா இருப்பாங்களா, அவங்க தொடர்ச்சியாக வந்து திமுக அதிமுக தானே மாறி மாறி இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? அவங்கள்ட்ட என்ன சொல்லியிருக்கீங்க? அவங்க உங்கள் பின்னாடி வர தயாராக இருக்காங்களா?
எங்கள் பின்னாடி வர தயாராக இருக்காங்க ப்ரோ. எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து ஓட்டு சீமானனுக்கு தான் ப்ரோ. அவங்களே அதிமுக திமுக போகிறேன்னு நான் என்னோட வழியில் சீமானனுக்கு தான் ப்ரோ ஓட்டு போட சொல்லுவேன்.
நன்றி பிரதர். இந்த புகைப்படத்தில் இருக்காங்களா அரசியல் கட்சி தலைவர், இது யார் வந்தால் தமிழ்நாடு இப்போ நல்லா இருக்கும்னு நீங்கள் விரும்புறீங்க?
பிரதர், சீமான் வந்தால் தான் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம்.
என்ன காரணம்?
ஏன்னா அவர் தான் எல்லா இடத்துலையும் விழிப்புணர்வு கொடுக்குறாரு, நல்லா மாநாடு போடுறாரு. அந்த மாநாடு கலைக்கிறதுனே சில ரெண்டு பேர் வராங்க. ஆனால் டெய்லிக்கும் பார்க்குறோம் நியூஸ் எல்லாம். அப்புறம் என்னென்னா தமிழருக்காக போராடுறாரு, காவிரி தண்ணிக்கு போராடினாரு, அப்புறம் மீனவர்களுக்காக போராடினாரு. இன்னும் நிறைய இருக்குது. நம்மளை இதுலேயே விட மாட்றாங்க கேரளாலேயே. கேட்டால் இங்கெல்லாம் வராத பட்டின்னு திட்டுவாங்க. அப்புறம் நிறைய இருக்குது ப்ரோ. நிறைய எவ்வளோ சீமானை பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம். பிரபாகரன் வீரப்பனை தான் பேசுவார். சீமான் வந்தால் எங்களுக்கு நல்லா கரெக்டாக வரும் எல்லாம். மு க ஸ்டாலினில் இருக்கும்போது அவர் வந்து இங்கே நம்மகிட்ட வரும்போதே பாதி தான் வருது, முழுசாகவே வரமாட்டுது. இப்போ சீமான் வந்தால் கரெக்டாக கொடுப்பாருன்னு நினைக்கிறோம். கரெக்டாக செய்வார், நாட்டு தமிழ் மக்களுக்காக செய்வாருன்னு நினைக்கிறோம்.
ஓகே, நன்றி.
சீமான் வந்தால் நல்லாயிருக்கும் ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ.
என்ன காரணத்தினால சீமானை பிடிக்குன்னு சொல்றீங்க?
எங்கள் அண்ணன் விவசாயத்துக்காக போராடுறாப்புல.
அவரை பற்றி உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை என்ன வேணா சொல்லலாம்.
அவரே பிடிக்கும், என்ன வேணால் சொல்லலாம், அவரே எனக்கு பிடிக்கும். விவசாயத்துக்காக போராடுறாரு.
எதனால சீமான் வந்து சிஎம் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்தால் நம்ம பழைய எல்லாமே திரும்பிடும். இந்த ட்ரெண்டிங்லாம் கிடையாது, பழசெல்லாம் புதுசாக மாறிடும். அவ்வளோதான்.
ஆனால் அவர் வர்றதுக்கு முன்னாடி அவர் நிறைய விமர்சிக்கிறாங்களா? ஆட்சி அதிகாரத்தையே அவர் வரல, ஆனால் அவர் விமர்சிக்கிறாங்கல்ல, அது என்ன காரணத்தினால விமர்சிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
வந்தால் கொள்ளையெல்லாம் அடிக்க முடியாதுல்ல, காசெல்லாம் அவங்க எடுத்துப்பாங்கள்ல, வந்தால் அவரால் முடியாதுல்ல. அதான்
இப்போ நீங்கள் மட்டும் தான் சீமானை விரும்புறீங்களா, இல்லை உங்களோட உங்கள் கல்லூரியில் படிக்கிற இளைஞர்கள் எல்லாருமே?
நான் சொன்னால் எல்லாம் காலேஜில் கேட்பாங்க. எப்படியும் ஒரு 1000 பேர் இருப்பாங்க. 1000 பேர்னு சொன்னால் ஓட்டு போடுவாங்க.
இந்த முறை எல்லாருமே மனநிலை எப்படி இருக்கு?
இந்த பொண்ணை எல்லாரையும் நான் போட வைப்பேன்.
வீட்டில் நீங்கள் போட்டுருவீங்க, உங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் எப்படி என்ன மனநிலையில் இருக்காங்க?
நான் சொன்னால் கேட்பாங்கண்ணா. அவ்வளோதாண்ணா.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
என்ன காரணம்?
ஏடிஎம்கே டிஎம்கே என்பது வந்து வேற ஒரு இது, புரியுதுங்களா? ஏடிஎம்கே டிஎம்கே வந்து வேற ஒரு இது. இப்போயே ஒரு பிரச்சனை வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ என்ன ஒரு பிரச்சனை, போக்குவரத்து கழகம், அந்த ஒரு பிரச்சனை, அந்த ஒரு காரணத்தினால நம்ம யோசிக்க வேண்டிய பிரச்சனையாக இருக்குது.
சமீபத்தில் ஒரு செய்தியை பார்த்துருப்பீங்களா? பஸ் ஸ்டாண்டு இருக்கவே நிறைய இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்டை இடிச்சிட்டு புதுசாக கட்டுறாங்க. அது மக்களுடைய வரி பணத்தில் வந்து திமுகவுடைய சின்னத்தை வந்து பஸ் ஸ்டாண்டை வடிவமைக்கிறாங்களா? இது தவறான செயலா எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப தவறான செயலுங்க.
மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. உண்மையாக எந்த ஒரு பிரச்சனை இல்ல, மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தை நம்ம யோசிக்க வேண்டிய இருக்குது. அதனால் நாங்கள் நம்ம சீமான் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் என்னவா நினைக்கிறீங்க?
ஏன்னா அவங்க வந்து இப்போ காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டு அவங்க இப்போ, ஏன்னா நான் படித்ததில்லை, புரியுதுங்களா? காலேஜில் சீட்டு கேட்டு ரொம்ப போயிருக்கிறேன். நம்ம அந்த அளவுக்கு நம்ம போனதில்லை. ஏன்னா அவர் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் வேலை அந்த அந்த ஒரு காரணத்துக்காக கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். பேச்சுலர் யாராக இருந்தாலும் சீமானை விரும்பாமல் யாரும் இருக்க போகிறது கிடையாது, புரியுதுங்களா? டிஎம்கே, ஏடிஎம்கே, அது மற்ற நிறையா இருக்குது, இன்னும் நிறையா இருக்குது. நம்ம சொல்ல போனால் எதுவும் விரும்பலை. நிறைய பேர் சீமானை விரும்பிட்டு இருக்கேன். அந்த ஒரு காரணத்தில் நான் பேட்டி கொடுக்குறேன்.
சீமான் அண்ணன் வந்தால் நல்லாயிருக்குண்ணே.
சீமானன் என்ன காரணத்தினால இருக்கு?
எதனால் காரணம்னா அவர் பேசுகிறது எல்லாம் ஒரு ஆக்டிவிட்டியாக நல்லாயிருக்குண்ணே. அது இல்லாமல் மக்களுக்கு எல்லாம் செய்வார்ண்ணே அவர். மற்றவங்களாம் இப்படிலாம் இல்லை, ஒரு கரெக்டாக செய்வார்ண்ணே. மற்ற பேர் என்ன
இப்ப இந்த மக்களுடைய மனநிலையெல்லாம் எப்படி இருக்கு? இந்த வரக்கூடிய 2024 பாராளுமன்ற தேர்தலில் யாரை தேர்ந்தெடுக்கலாம்னு நினைக்கிறாங்க?
சீமான் அண்ணன் தாண்ணே. ஏன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுண்ணே, இவங்க வந்தால் செய்வாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியுண்ணே. அதனால் அவங்க வந்தால் கரெக்டாக இருக்கும்ண்ணே.